இந்த பாகிஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, அதில் பெரிய ஒரு குறைபாடு என்னன்னா பெரிய யூனிட்டி கிடையாது அவங்களுக்குள்ள. பெரிய அந்த அது ஒரு டீம் ஸ்பிரிட்டோடு ஆட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ப- திடீர்னு ஹண்ட்ரட் ஃபார் நோ லாஸ் ஆடுவாங்க, ஹண்ட்ரட் அண்ட் டூ ஆல் out ஆயிடுவாங்க. அது எப்படி அந்த மாதிரி ஆறாங்கன்னு தெரியாது. பிளாட்டரில் கொண்டு போய் கொடுப்பாங்க, கையில் இருக்கிற மேட்சை தூக்கி கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி எப்படின்னு தெரியாது என்னன்னு. அது அப்ப- எப்போலேருந்து அது பெருநேல இருக்கு அந்த டீம்ல அந்த ப்ராப்ளம். எக்ஸப்ட் இம்ரான் இருக்கும்போது அந்த யூனிட்டி இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே யூனிட்டின்னு சொன்னீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் யூனிட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படிதான் அந்த டீம் இருந்தது. இப்போவும் அப்படிதான் இருக்கா மாதிரி இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஆகரோட கேப்டன் கேப்டன்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீம் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி வெல் நிட்டடாக கண்ணில் படலை. அவங்க வந்து ரொம்ப யுனைடடாக இருக்க மாதிரி தெரியல. அவங்களுக்குள்ள பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி தெரியல. பிளேயர்ஸ்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அப்படி அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஜெல் ஆனால் தான் உங்களுக்கு cricket மேட்ச் ஆட முடியும். இல்லைன்னா நெட்ஸில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். மேட்ச்னு உள்ள கிரவுண்டுக்குள்ளே வரும்போது ஒரு டீம் யூனிட்டி இருக்கணும். இவனோட பார்வையில் அவன் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு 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 இது வரணும். மேபி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நிறைய மேட்சஸ் ஆடும்போது அது அவங்க பெட்டராக வரலாம்.